சார் நீங்கள் ஒன்றும் பண்ணாத. ஏய் வண்டி எடுத்துட்டு வா. என்ன உங்கள் வீட்டு வேலைக்காரனா?
ஆமா, வண்டி எடுத்து வான்னு சொன்னேன். என்ன சொன்னேன்?
உங்கள் வீட்டு வேலைக்காரனுங்களா?
வண்டி எடுத்துட்டு வான்னு தான் சொன்னேன்.
ஏ வண்டி எடுத்து வா அப்படின்னு தானே சொன்னீங்க.
இப்ப தான் சொல்றேன். ஏய்யா டேய்னா கூட கூப்பிட்டேன்னு சொல்றேன்.
அப்படி தானே சொன்னாருங்க. எப்படி சொன்னீங்க?
யாரும் அப்படி கூப்பிட மாட்டேன்.
கையெழுத்து உங்கள் டியூட்டி டைமில், நீங்கள் என்ன பண்ணணும்?
வண்டி எடுத்துட்டு வா அப்படின்னு நீ போன் பேசிட்டு இருந்தா அதனால நான் கூப்பிட்டேன்.
டியூட்டி நீங்கள் டியூட்டி சார் 20 நிமிஷம் ஆச்சு.
போன் பேசிட்டு இருந்தேன், போன் பேசிட்டு இருந்தேன், ஸ்டேரிங்ல உட்காந்து போன் பேசிட்டு இருந்தேன்.
20 நிமிஷம் எங்கே இருந்தீங்க? 20 நிமிஷம் நீங்கள் எங்கே இருந்தீங்க? 20 நிமிஷம் பாரு.
20 நிமிஷம் வண்டி என்ன இப்ப நீ என்ன பேசுன?
வா போன்னு பேச வேண்டாங்க. வா போன்னு பேசுறீங்க. நான் வாங்க போன்னு தான் பேசுகிறேன். நீங்கள் வா போன்னு பேச வேண்டாம்.
நீ உட்காந்துருந்தேன்னு சொன்ன. இப்ப என்ன சொன்ன?
என்ன பாரு, நீ வான்னு பேசாதுன்னு சொல்ற.
நீ என்ன சொன்ன? இப்ப என்ன நீ இப்ப என்ன சொன்ன?
நீன்னு சொல்லாத.
நீ என்ன சொல்ற?
நீ சொல்ல முடியாது நான் சொல்றேன். நீ எதுக்கு சொல்ற?
ஏன் சசி, ஏன் சசி என்ன சொன்ன?
சார் சார் இல்லை சார், அவர் அவ்வளோ அதிகாரம் பண்றாரு.
வண்டி எடுத்து
இவர் ஒரு தொழிற்சங்க தலைவராக இருந்தார். இவர் ஒரு தொழிற்சங்க தலைவராக இருந்தார். வா போன்னு பேசுவீங்களா?
நீ மட்டும்
வா போ சார். நீங்க என்ன சொல்ற? ஏய் வண்டி எடுத்துட்டு என்ன உங்க வீட்டு வேலைக்காரனா?
ஏழு நாள் உட்காந்து நீ ஸ்டேரிங் உட்காந்து பேசுன, ஸ்டேரிங் உட்காந்து பேசுன, ஸ்டேரிங் உட்காந்து போன் பேசிட்டு போன் பேசிட்டு கண்டக்டர் சொன்ன கூப்பிடுறேன்.
சார் சொன்னாரா இல்லைங்களா? சொன்னாரா இல்லைங்களா? சார் சார் ஏன் வா ஸ்டேரிங்ல உட்காந்துருந்தேன். ஏ நின்றுட்டு இருந்தேங்க சார், நின்றுட்டு இருந்தேன் பாஸ். நான் நின்றுட்டு இருந்தேன், ஸ்டேரிங்ல வந்துடா. நான் நின்றுட்டு இருந்தேன், ஸ்டேரிங்ல வந்துடா. நின்றுட்டு இருந்து பேசிட்டு இருந்தேன். என்ன வண்டி ஸ்டாண்டிங்ல தானே பேசிட்டு இருந்தேன்.
போன் பேசிட்டு
வண்டி ரன்னிங்ல பேசுனா? ரன்னிங்ல பேசுனா?
அன்னையில கிடையாது கிடையாது. வானா எடுத்துட்டு வானா எடுத்துட்டு வானா.
இங்க பாருங்க, உங்க வீட்டு வேலைக்காரன் இல்லைங்க சார்.
நானும் வேலைக்காரன் கிடையாது, நானும் வேலைக்காரன் கிடையாது.
சார் நாமெல்லாம் வந்து வேலைக்கார, பொதுமக்களோட வேலைக்காரங்க. பாரு உங்க பாத்துக்க சார். நீங்க ஒன்றும் பண்ணாத.
சொல்லணுமா?
ஏய் வண்டி எடுத்துட்டு வா. என்ன உங்க வீட்டு வேலைக்காரனா?
ஆமா, வண்டி எடுத்து வான்னு சொன்னேன். என்ன சொன்னேன்?
உங்க வீட்டு வேலைக்காரனுங்களா?
வண்டி எடுத்துட்டு வான்னு தான் சொன்னேன். இப்ப தான் சொல்றேன்.
ஏய் வண்டி எடுத்து வா அப்படின்னு தானே சொன்னீங்க.
ஏய்யா டேய்னா கூட கூப்பிட்டேன்னு சொல்றேன்.
அப்படி தானே சொன்னாருங்க. எப்படி சொன்னீங்க?
யாரும் அப்படி கூப்பிட மாட்டேன்.
கையெழுத்து உங்கள் டியூட்டி டைமில் நீங்கள் என்ன பண்ணணும்?
வண்டி எடுத்துட்டு வா அப்படின்னு நீ போன் பேசிட்டு இருந்தா அதனால நான் கூப்பிட்டேன்.
டியூட்டி நீங்கள் டியூட்டி சார் 20 நிமிஷம் ஆச்சு.
போன் பேசிட்டு போன் பேசிட்டு ஸ்டேரிங்ல உட்காந்து போன் பேசிட்டு இருந்தேன்.
20 நிமிஷம் எங்கே இருந்தீங்க? 20 நிமிஷம் நீங்கள் எங்கே இருந்தீங்க? 20 நிமிஷம் பாரு.
20 நிமிஷம் வண்டி என்ன இப்ப நீ என்ன பேசுன?
வா போன்னு பேச வேண்டாங்க. வா போன்னு பேசுறீங்க. நான் வாங்க போன்னு தான் பேசுறேன்.
நீ உட்காந்துருந்தேன்னு சொன்ன.
நீங்கள் வா போன்னு பேச வேண்டாம்.
இப்ப என்ன சொன்ன? நீ என்ன சொன்ன?
என்ன பாரு, நீ வான்னு பேசாதுன்னு சொல்ற.
இப்ப நீ இப்ப என்ன சொன்ன?
நீன்னு சொல்லாத.
நீ என்ன சொல்ற?
நீ சொல்ல முடியாது நான் சொல்றேன். நீ எதுக்கு சொல்ற?
ஏன் சசி, ஏன் சசி என்ன சொன்ன?
சார் சார் இல்லை சார், அவர் அவ்வளோ அதிகாரம் பண்றாரு.
வண்டி எடுத்து
இவர் ஒரு தொழிற்சங்க தலைவராக இருந்தார். இவர் ஒரு தொழிற்சங்க தலைவராக இருந்தார். வா போன்னு பேசுவீங்களா?
நீ மட்டும்
வா போ சார். நீங்க என்ன சொல்ற? ஏய் வண்டி எடுத்துட்டு என்ன உங்க வீட்டு வேலைக்காரனா?
ஏழு நாள் உட்காந்து நீ ஸ்டேரிங் உட்காந்து பேசுன, ஸ்டேரிங் உட்காந்து பேசுன, ஸ்டேரிங் உட்காந்து போன் பேசிட்டு போன் பேசிட்டு கண்டக்டர் சொன்ன கூப்பிடுறேன்.
சார் சொன்னாரா இல்லைங்களா? சொன்னாரா இல்லைங்களா? சார் சார் ஏன் வா ஸ்டேரிங்ல உட்காந்துருந்தேன். ஏ நின்றுட்டு இருந்தேங்க சார், நின்றுட்டு இருந்தேன் பாஸ். நான் நின்றுட்டு இருந்தேன், ஸ்டேரிங்ல வந்துடா. நான் நின்றுட்டு இருந்தேன், ஸ்டேரிங்ல வந்துடா. நின்றுட்டு இருந்து பேசிட்டு இருந்தேன். என்ன வண்டி ஸ்டாண்டிங்ல தானே பேசிட்டு இருந்தேன்.
போன் பேசிட்டு
வண்டி ரன்னிங்ல பேசுனா? ரன்னிங்ல பேசுனா?
அன்னையில கிடையாது கிடையாது. வானா எடுத்துட்டு வானா எடுத்துட்டு வானா.
இங்க பாருங்க, உங்க வீட்டு வேலைக்காரன் இல்லைங்க சார்.
நானும் வேலைக்காரன் கிடையாது, நானும் வேலைக்காரன் கிடையாது.
சார் நாமெல்லாம் வந்து வேலைக்கார, பொதுமக்களோட வேலைக்காரங்க. பாரு உங்க பாத்துக்க.